Ekanapuram கிராம சபை கூட்டத்தில் பரந்தூர் பசுமை வெளி விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டுள்ளது. 1010 நாட்களாக தொடர்ந்து நடைபெற்று வரும் இந்த போராட்டம் தொடர்பாக பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் பூபாலன் இணைப்பில் இருக்கிறார். பூபாலன், வணக்கம். இந்த தீர்மானத்துல என்னென்னலாம் அவங்க கோரிக்கை முன் வச்சிருக்காங்க, உங்க முழு விவரங்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள 20 கிராமங்களை உள்ளடக்கி சுமார் 5000 ஏக்கர் நிலப்பரப்பில் பசுமைவெளி விமான நிலையம் அமையப்போவதாக மத்திய மாநில அரசு அறிவித்து அதனான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் பரந்தூர் பசுமைவெளி விமான நிலையம் அமைக்க திட்டம் அறிவித்த நாள் முதல் இன்று நாள் வரை தொடர்ந்து அத்திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர் அப்பகுதி மக்கள். ஏனென்றால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்புகள், நீர்நிலைகள், விளைநிலங்கள் இத்திட்டத்தால் பாதிக்கக்கூடும் என்பதால் இந்த நாள் வரை 1010 நாட்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் இந்த விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து. இந்த நிலையில் இன்று மே தினத்தை ஒட்டி நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் 13வது முறையாக இந்த பரந்தூர் பசுமைவெளி விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானங்களையும் நிறைவேற்றியிருக்கின்றனர். அப்பொழுது கிராம மக்கள் அரசு அதிகாரிகளிடம் பல்வேறு கேள்விகள் முன்வைத்தனர். அதாவது குறிப்பாக நியாய விலைக்கடை, ஊராட்சி மன்ற அலுவலகம் முற்றிலுமாக இடிந்து விழக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. பலமுறை மாவட்ட நிர்வாகத்திடம் இது குறித்து தகவல் தெரிவித்திருக்கிறோம், மனுவும் அளித்திருக்கிறோம். ஆனால் இந்த நாள் வரை எங்கள் கிராம மக்களுக்கு அது போன்ற அத்தியாவசிய தேவைகளை இதுவரைக்கும் கிராம நிர்வாகமானது செய்து தரவில்லை. ஏனென்றால் நாங்கள் பட்டியலினத்த மக்கள் சார்ந்தவர்கள் என்று ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டினை அதிகாரிகளிடம் முன்வைத்தனர். மீண்டும் கடந்த 12 முறை கிராம சபை கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, அதற்கென்ன பதிலும் என்றும் ஒரு கேள்வினை அதிகாரிகளிடம் முன்வைத்தனர். இதனால் சற்று கிராம சபை கூட்டத்தில் சலசலப்பானது ஏற்பட்டது. இந்த கிராம சபை கூட்டமானது இந்த பரந்தூர் பசுமைவெளி விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து 7 முறை முன்பதாகவே புறக்கணிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
உங்க தகவல்களுக்கு நன்றி பூபாலன்.